அனைவருக்கும் வணக்கம். சீனாவில் உள்ள சமூக வலைத்தளங்களில் பிரதமர் மோடி முதலிடத்தை பிடித்துள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. சீனாவில் ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டில் 26 நாட்டின் தலைவர்கள் கலந்து கொண்டனர். அதில் பிரதமர் மோடியே சீனாவின் சமூக வலைத்தளங்களில் முதலிடத்தை பிடித்துள்ளார். சீனர்களை மிகவும் கவர்ந்த தலைவராக பிரதமர் மோடி இருந்து வருகிறார். சீனாவில் சமூக வலைத்தளங்களான கூகுள், ஃபேஸ்புக், ட்விட்டர், வாட்ஸ்அப் போன்ற மேற்கத்திய நாடுகளின் சமூக வலைத்தளங்கள் அங்கே தடை செய்யப்பட்டிருக்கின்றன. அங்கு கூகுள் என்ற சர்ச் இன்ஜினுக்கு பதிலாக பைடு என்ற தேடுதல் தளம் இருக்கிறது. அந்த தேடுதல் தளத்தில் மிக அதிகமாக பிரதமர் மோடியை குறித்து தகவல்களையே தேடியுள்ளனர். இது குறித்து சீனாவில் உள்ள அரசியல் நோக்கர்கள் கூறுவது என்னவென்றால், இங்கு பைடு என்ற தளத்தில் பிரதமர் மோடி குறித்து சீனர்கள் அதிக அளவில் தேடி வருகிறார்கள். எனவேதான் பிரதமர் மோடி சமூக வலைத்தளங்களில் முதலிடத்தை பிடித்துள்ளார் என்று அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். இப்படி பைடு தளத்தில் தேடிய பின்பு சீனாவில் வெய்போ என்ற ஒரு சமூக வலைத்தளங்களில் சீனர்கள் மோடி குறித்து தகவல்களை பதிந்து வருகிறார்கள். இதுவும் சமூக வலைத்தளங்களில் முதல் இடத்தை பிடித்துள்ளது. குறிப்பாக மோடி குறித்த புகைப்படங்கள், அவரை குறித்த கருத்துக்கள் மிக அதிக அளவில் பதியப்பட்டு வருகிறது. மேலும் பிரதமர் மோடி அவர்கள் ரஷ்ய அதிபர் புதினுடன் பேசுவது, சீன அதிபர் ஜின்பிங்குடன் பேசுவது மற்றும் மூவரும் பேசுவது போன்ற புகைப்படங்களும் காணொலி காட்சிகளும் சீனாவின் வைபோ சமூக வலைத்தளங்களில் வைரலாக பரவி வருகிறது. குறிப்பாக மோடியை குறித்து ஏன் இந்த அளவுக்கு தேடுகிறார் என்றால், பிரதமர் மோடியின் துணிச்சலான முடிவுகள் மற்றும் அவர் நடந்து வரும் ஸ்டைல் மற்றும் அவருடைய பேச்சு, அவர் உரையாடல்கள் மற்றும் அவர் உடைகள், அவருடைய பாடி லாங்குவேஜ் குறித்து சீனர்கள் புகழாரம் சூட்டி வருகிறார்கள். அதை தவிர பிரதமர் மோடியும் ரஷ்ய அதிபர் புதினும் ஒரே காரில் பயணம் செய்தது சீனாவில் மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக அவர்கள் இருவரும் சீன அதிபரின் ஜின்பிங் காரிலேயே அவர்கள் பயணம் செய்தார்கள். இதுவும் சீனாவில் சமூக வலைத்தளங்களில் வைரலாக பரவி வருகிறது. குறிப்பாக இத்தனை நாட்டு தலைவர்கள் கலந்து கொண்ட போதிலும் சீன மக்களை மிகவும் கவர்ந்தவராக பிரதமர் மோடி இருந்து வருகிறார். அதனால்தான் சமூக வலைத்தளங்களில் வைரலாக பிரதமர் மோடி குறித்து பரவி வருகிறது.